வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னா, நான் விரும்பியது போல் எப்படி இருப்பது, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் எப்படி கொண்டு வர்றது, அதாவது மனதை அதற்கு தகுந்த மாதிரி எப்படி மாற்றிக்கொள்வது. ஷார்ட்டாக சொல்ல போனால் how to reprogram your mind. உங்கள் மனதை எப்படி உங்கள் வசப்படுத்தி நீங்கள் நினைக்கிற மாதிரி செயல்பட வைப்பது எப்படி அப்படிங்கிறது நம்ம பேச போகிறோம். நான் டாபிக் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக உடனே பண்ணிவிடுங்க. ஏன்னா நிறைய மனதை பற்றி பேசுகிறோம், வாழ்க்கையை பற்றி பேசுகிறோம், கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கு பிடிச்ச மனிதராக இருக்கணும், சில விஷயங்கள் உங்ககிட்ட மாறணும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, நான் தினம் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் பண்ண முடியல. இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இன்னொரு மாணவர் சொல்லுவார், நான் தினமும் ஒரு மூணு மணி நேரம் சாயந்தரம் படிக்கணும்னு நினைக்கிறேன், உட்கார்றேன், ஆனால் என்னவோ படிக்கவே முடியல, எப்படியோ டிஸ்ட்ராக்ட் ஆகிடுது. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, ஒரு பெண் சொல்கிறாங்க, நாள் முழுக்க எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஃபுல் எனர்ஜியோட அந்த வேலையெல்லாம் நல்லா பண்ணணும், எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலேயே என்னோட எனர்ஜி அப்படியே டவுன் ஆகிடுது, என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறாங்க. இன்னொரு இளைஞர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எப்போவுமே என்னுடைய பேரண்ட்ஸ் கிட்ட ரொம்ப கடுமையாக பேசுகிறேன், அது ஏன்னு எனக்கே தெரியல, அவங்க ஏதாவது சொல்ல போனால் அப்படியே ஒரு பொறுமையே இல்லாமல் நான் அப்புறம் கேட்குறேன், இதெல்லாம் சொல்லாத அப்படி இப்படின்னு எதையாவது எடுத்தெறிஞ்சு பேசிட்டு வந்துடுறேன். அது தப்புன்னு எனக்கு தெரியுது, நான் மாற்றிக்கணும், கொஞ்சம் கைண்டாக அவங்கக்கிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன், எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் சாதாரண உதாரண உதாரணங்கள் நிறைய இந்த மாதிரி எல்லார் மனசுலையும் இருக்குது. நம்ம இன்னும் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, அதை எப்படி அந்த மாற்றத்தை நம்மக்கிட்ட கொண்டு வர்றது அப்படின்னு அந்த நம்மகிட்ட இருக்கிற தவறை புரிஞ்ச பிறகும் கூட அது சரி பண்ணிக்க முடியலங்கிறது பல பல பேருடைய வருத்தம். இப்போ அதை வந்து கிளியராக நம்ம மைண்டை வந்து ரீப்ரோக்ராம் நீங்கள் பண்ணிக்கணும். உங்கள் மைண்டுங்கிறது பல விஷ காரணங்களால் அல்லாத பல விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே போகிறதுனால அந்த இன்புட்ஸ் உள்ளே போக போக நமது லாஜிக் ஒரு விதமாக அமையும். நம்ம மனசுக்குள்ளே சில நம்பிக்கைகள், சில உணர்வுகள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுவோம். ஒரு காலகட்டத்தில் இதெல்லாம் சரியில்லை, நம்ம இதை கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? இப்போ ஒரு மனம் அப்படிங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஒரு ரொம்ப நல்ல ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் நம்ம வச்சுருக்கோம், ஒரு ரீசண்டாக வந்த லேப்டாப், அப்படியே அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணக்கூடியது, அவ்வளோ நல்ல ஒரு கான்ஃபிகரேஷனோட நம்ம வாங்கி வச்சுருக்கோம். ஒரு லட்சம் ரூபா கொடுத்து வாங்கி வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த லேப்டாப் எவ்வளோ நல்ல டெக்னாலஜி அதில் இருந்தாலும், எல்லா சா எல்லாமே இருந்தாலும் அந்த லேப்டாப்பால் எல்லாமே பண்ண முடியும். ஆனால் நீங்கள் என்னென்ன மாதிரி சாஃப்ட்வேர் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அது வேலை செய்ய முடியும். இப்போ சில சாஃப்ட்வேர் நம்ம போடுறோம், நமக்கு பிடிக்கல, இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுனா தோணினா நம்ம என்ன பண்ணுறோம், அது உடனே எடுத்துடுறோம், வேறு ப்ரோக்ராம்ஸை நம்ம போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்ப்யூட்டர், லேப்டாப் எது இருந்தாலும் கரெக்டாக நம்ம நினைக்கிற மாதிரி ஓடும்.
ஆனால் அந்த பழைய சாஃப்ட்வேரையே உள்ளே வச்சுக்கிட்டு நான் நினைக்கிற மாதிரி இது பண்ணலையேன்னா அது எப்படி பண்ண முடியும்? அதே மாதிரி தான் நம்ம மனம் உள்ளுக்குள்ளே போயிருக்கிற சில எண்ணங்கள், உணர்வுகள், சில சம்பவங்கள், சில அனுபவங்கள், இதன் காரணமாக நம்ம பிஹேவியர் ஒரு விதமாக அமையும் போது அதை மாற்றிக்கொள்ள நினைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன முயற்சியை நம்ம பண்ணணும். இப்போ என்னெல்லாம் நம்ம பண்ண முடியுங்கிறதுக்கு ஒரு அஞ்சு பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் அது ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அஃபர்மேஷன்ஸ், வாக்கியங்கள், நல் வாக்கியங்களை பயன்படுத்துங்க. இப்போ நாளை காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துக்கணும்னா நாளை காலை ஐந்து மணிக்கு நான் எழுந்து கொள்கிறேன் அப்படின்னு முத நாள் இரவே படுக்கும் போதே சொல்லிக்கலாம். அந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த அஃபர்மேஷனை பயன்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா இதை நாள் முழுக்க பல முறை கூட நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்காக mind வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆகும். இது ஒன்று. பாயிண்ட் நம்பர் டூ, Alpha நிலையில் அப்படின்னு நான் எப்போவும் சொல்லுவேன், தியான நிலைன்னு அர்த்தம். ஒரு தியான நிலைக்கு போயிட்டு நீங்கள் உங்கள் ஆழ்மனசோட பேசலாம். ஏன்னா அந்த தியான நிலைக்கு போயிட்டாலே நம்ம ஆழ்மனம் திறக்கும். நம்ம Alpha தியானம் வகுப்புலலாம் அது ரொம்ப விளக்கமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஆழ்மனம் திறந்திருக்கிற நேரத்தில் உங்கள் ஆழ்மனசோட பேசி நாளை அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து கொள்கிறேன்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ மூணு மணி நேரம் டெய்லி படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நாளையிலிருந்து தினமும் மூன்று மணி நேரம் தொடர்ந்து விடாமல் நல்ல முறையில் படிக்கிறேன் அப்படின்னு ஒரு அஃபர்மேஷனை கிரியேட் பண்ணிக்கங்க. அதையே நீங்கள் உங்கள் ஆழ் மனசுக்கு அஃபர்மேஷனாகவும் பயன்படுத்துங்க. அதே சமயம் தியான நிலையில் உங்கள் ஆழ் மனசுலையும் சொல்லிக்கிங்க. பாயிண்ட் நம்பர் த்ரீ, அதே தியான நிலையில் நீங்கள் உங்கள் ஆழ் மனசோட பேசி முடித்த பிறகு உங்ககிட்ட அந்த மாற்றம் வந்த மாதிரி பாருங்கள். இப்போ பெற்றோர்களிடம் கொஞ்சம் கைண்டாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அஃபர்மேஷன், நான் எனது பெற்றோர்களிடம் மிகவும் அன்பாக பேசுகிறேன். அப்புறம் தியான நிலையில ஆழ் மனசுலையும் அதையே சொல்லுங்க, பெற்றோர்களிடம் நான் மிகவும் பரிவோடு அன்போடு பேசுகிறேன். மூன்றாவது விஷுவலைசேஷன்னு சொல்லும்போது அதே தியானத்துல நீங்க உங்க பெற்றோர்களிடம் ரொம்ப ஒரு சகஜமா ஒரு அன்பா சந்தோஷமா பேசுற மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷுவலைஸ் பண்ணுங்க. ஏன்னா அதை விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிச்சாதான் உங்க மனம் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து கொள்ள ஆரம்பிக்கும். நான்காவது பாயிண்ட்டு, எது வேண்டாமோ அதை ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, என் mind இல் என்ன ஆகுதுன்னா, இப்போ அஞ்சு மணிக்கு நான் எழுந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே நம்மளால் எங்கே முடியும், நமக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு தோணுது. இப்போ பெற்றோர்களிடம் நான் அன்பாக பேசுகிறேன்னு சொல்லும்போதே அவங்கள கண்டாலே நமக்கு கோவம் வந்துடும், எதையாவது சொல்லிடுவோம் அப்படின்னு mind வந்து சொல்லுது. அப்படிங்கும்போது அந்த எது நம்ம மாற்ற நினைக்கிறோமோ அதையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா அதை மாற்றுவது கடினம். அந்த மாதிரி வரும். ஆரம்பத்தில் நம்ம லெஃப்ட் பிரெயின் இதெல்லாம் பண்ணும். அப்போ அந்த மாதிரி வரும்போது ஐந்து மணிக்கு எழுந்து கொள்கிறேன்னு நீங்கள் சொல்லும் போதே உன் நம்மளால் எப்படி முடியும்னு சொல்லுதுன்னா என்னால் கண்டிப்பாக முடியும்னு சொல்லுங்கள்.
இப்போ பெற்றோர்களிடம் அன்பாக பேசுகிறேன்னா எங்கே நம்ம பேசுறது, அவங்க எங்கே பேச விடுறாங்க, இப்படி தோணும் போது இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் அன்பாக பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து அதை சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நாலாவது பாயிண்ட்டு, அந்த நெகட்டிவாக வர்றதை நீங்கள் மாற்றுங்க. அதுதான் ரீப்ரோக்ராமிங் அப்படிங்கிறதே. ஃபஸ்ட்டு அந்த நெகட்டிவை வெளியில் எடுக்கணும். பட் இங்கே வந்து நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக சொல்கிறதுனால அந்த ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன். ஸோ நெகட்டிவ் சில பேருக்கு வராமல் கூட இருக்கலாம். வந்ததுன்னா அதை இம்மீடியட்டாக மைண்ட்லேயே கேன்சல் பண்ணி பாசிட்டிவான வாக்கியங்களை அந்த இடத்துல திரும்பவும் சொல்லிக்கங்க. அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, இப்போ நம்ம வந்து காலையில் தியானம் பண்ணும்போது நீங்கள் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். ஆழ் மனசோட பேசுகிறீங்க, விஷுவலைஸ் பண்ணுறீங்க, முடிச்சிட்டிங்க. அப்புறம் அதை பற்றி யோசிக்கவே இல்லைன்னாலும் கூட சில சமயம் mind வந்து பழையபடி உங்களை நடந்து கொள்ள தூண்டும். அதனால் இப்போ நாளையிலேருந்து மூணு மூணு மணி நேரம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை நாளைக்கெல்லாம் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இதை நீங்கள் ஒரு அஃபர்மேஷன் தியானத்துலேயும் சொல்லிக்கிங்க. பட் மற்றபடி அந்த நாள் முழுக்க அடிக்கடி நீங்கள் சொல்லிக்கலாம் மனசுக்குள்ளே, நான் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கேன், நான் இன்னைக்கு வீட்டுக்கு போனோடனே மூணு மணி நேரம் படிக்க போகிறேன், நான் என் பெற்றோர்களோட அன்பாகத்தான் பேசுவேன். இதை அப்பப்போ ஞாபகம் வரும்போது சொல்லிக்கிட்டோன்னா அந்த தாட்டை நம்ம அப்படியே வச்சுக்கிறோம், மைண்டில் பிடிச்சு வச்சுக்கிறோம். அப்போ நெகட்டிவானது உள்ளே வரக்கூட முடியாது. ஸோ இந்த அஞ்சு பாயிண்ட் ரொம்ப சுலபம், யார் வேணாலும் ரொம்ப ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். நம் மனம் என்பது நம்மிடம்தான் இருக்குது, அது நமக்கு வசப்பட வேண்டும். நம்ம மனம் போன போக்கில் நாம் போகக்கூடாது. நாம் நினச்ச போக்கில் மனதை கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு சாதகமாக இந்த மனம் செயல்பட ஆரம்பித்தா நீங்கள் நினச்சதை விட மிக அதிகமாக சாதிக்க முடியும். மிக சிறப்பான வாழ்க்கை நிச்சயமாக வாழ முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள்.